நேயர்களே உங்களை வாழ்த்துவதிலே நான் மிகுந்த சந்தோஷப்படுகிறேன் உங்களுக்கு ஒரு கதை சொல்லட்டுமா மூன்று நண்பர்கள் பாலைவன பிரயாணத்தை மேற்கொண்டார்கள் அவர்கள் செல்லும் போது பல சம்பாஷணைகள் ருசிகரமான தகவல்கள் அரசியல் நடப்பு நிகழ்ச்சிகள் இப்படி எல்லாவற்றையும் பேசிக்கொண்டே போகிறார்கள் ஒரு மனிதன் தன்னுடைய கையிலே வெண்கல கலசம் வைத்திருந்தான் தண்ணீர் குவளை அந்த வெண்கலத்தில் தூக்கி கொண்டு போவது போல அவன் திடீரென்று மற்ற ரெண்டு பேரை பார்க்கிறான் அவர்கள் ஒருவன் கண்ணாடி குவளையிலே தண்ணீர் வைத்திருக்கிறான் இன்னொருவன் குவளையிலே தண்ணீர் வைத்திருக்கிறான் அந்த ரெண்டு பேரையும் இந்த வெண்கல கலசம் வைத்திருந்தவன் பார்த்து ஏயா இப்படி ஒரு நீண்ட பிரயாணத்துக்கு வரீங்க எத்தனையோ மக்களை சந்திக்க போகிறீங்க அப்படி இருக்கும்போது ஒரு நல்ல பாத்திரத்தில் தண்ணீர் எடுத்துகிட்டு வரக்கூடாது இவன் நடனா கண்ணாடி கோவையில் தண்ணி கொண்டு வந்திருக்கான் நீ மண் மண்பாண்டத்தில் தண்ணி கொண்டு வந்திருக்க ஆக நீங்கள் என்னோடு பயணிப்பதற்கு தகுதி இல்லாதவர்கள் என்று நினைக்கிறேன் கொஞ்சம் பின்னால் போறீங்களா என்று சொல்லி இந்த ரெண்டு பேருக்கு முன்னாக அவன் நடந்து போகிறான் ஒரு கர்வத்தோடு தான் தான் ஒரு பணக்காரன் என்கிற மமதியோடு போவது போல தெரிகிறது கொஞ்ச நேரம் ஆனது இந்த கண்ணாடி குவளைக்காரன் மண் குவளை வைத்திருப்பவனை பார்த்து உனக்கு தெரியாதா நவநாகரிகங்கள் வளர்ந்து வரும்போது அதில் பொருட்களுக்கு மக்கள் அதிக மதிப்பு கொடுக்குறாங்க கண்ணாடி பாத்திரங்களுக்கு ரொம்பவே மதிப்பு கொடுக்குறாங்க இந்த மாதிரி கண்ணாடி தண்ணீர் குவளை கண்ணாடி பாத்திரத்தில் வைத்திருக்கும் போது அது எவ்வளவு விலை உயர்ந்து தெரியுமா இது நான் சென்னையில் பர்மா பசாரில் நான் ஒரு முறை வாங்கினது நீ கூட இப்படி கொண்டு வந்திருந்தா பரவாயில்ல நீ மண்பாண்டத்தில் கொண்டு வந்திருக்க ஆக நீ கூட ஏன் கூட பயணிப்பதற்கு தகுதி இல்லாதவன் தான் ஏனென்றால் நடப்பு உலகத்தை பற்றியோ நாகரிகத்தை பற்றியோ கொஞ்சம் ஒரு பயணத்திற்கு வரும்பொழுது அதற்குரிய ஆயத்தத்தோடு வரவேண்டும் வேண்டும் என்பதை குறித்த சிந்தை இல்லாமல் நீயும் வந்திருக்கிறான் என்று சொல்லி இப்பொழுது முதலாவது வெண்கல கலசம் வைத்திருக்கிறவன் நடந்து போய் கொண்டிருக்கிறான் இரண்டாவது கண்ணாடி குவளை வைத்திருப்பவன் நடந்து கொண்டிருக்கிறான் கடைசியில் அந்த மண் குவளை வைத்திருப்பவன் நடந்து வந்து கொண்டிருக்கிறான் கிழக்கே உதித்த சூரியன் நேரமாக ஆக உச்சந்தலைக்கு மேலே நடுவானில் வந்தபோது பாலைவனை அந்த வெயில் தகனிக்கிறது இந்த பாத்திரங்கள் எல்லாம் சூட இருக்கிறது வெண்கல பாத்திரக்காரன் அதை கையில் வைத்து கொள்ளாதபடிக்கு தூக்கி தூக்கி கரங்களை மாற்றி மாற்றி பிடிக்கிறான் அது கடைசியிலே கீழே விழுந்து தண்ணீரெல்லாம் சிந்தி போகிறது இன்னும் கொஞ்சம் நேரமானது நடந்து கொண்டு போய் கொண்டிருக்கும் போதே அந்த கண்ணாடி குவளை பாலிவனத்து உஷ்ணத்தை தாங்க முடியாமல் வெடித்து சிதறி விடுகிறது ஆனால் இந்த மண்பாண்டு வைத்திருந்தானே அந்த குவளையில் இருக்கிற தண்ணீர் இன்னும் பத்திரமாய் இருந்தது மட்டுமல்ல சேதும் எதுவும் வராதபடிக்கு ஓரளவு குளிர்ச்சியாகவே இருந்தது நேரம் போது திடீரென்று அவன் யோசித்தான் என்னோடு கூட இன்னும் இரண்டு பேர் பயணித்தார்களே அவர்களுடைய அவர்களுக்கு இப்பொழுது தாகம் இருக்குமே நான் இதை அவர்களோடு கூட பகிர்ந்து கொள்ளாவிட்டால் நான் சரியான நபராக இருக்க முடியாது நண்பன் என்று சொல்ல முடியாது மனிதனேய உள்ளவன் என்று மக்கள் என்னை நினைக்க மாட்டார்கள் என்று வேகமாக நடந்து கண்ணாடி பாத்திரம் வைத்திருந்தவனையும் சேர்த்து அழைத்து கொண்டு போய் வெண்கல பாத்திரம் வைத்திருந்த அவனோடு கூட இணைந்து நண்பர்களே நான் சாமானியமானவன்தான் போதிலும் நான் கொண்டு வந்த அந்த பாத்திரத்தில் தண்ணீர் பத்திரமாக இருக்கிறது உங்களுக்கும் தாகம் இருக்குமே வாருங்கள் நான் பகிர்ந்து குடித்து தாகம் தீர்த்து தொடர்ந்து பயணம் செய்யலாம் என்று தன்னுடைய குவளையில் இருந்த தண்ணீரை அவர்களிடத்தில் பகிர்ந்து அவருடைய சம்பாஷணையில் இப்பொழுது புதிய அர்த்தமும் புதிய அழகும் புதிய அன்பும் வெளிப்படத்தக்கதாக அவர்கள் நடந்து கொண்டு போகிறார்கள் என்ன சொல்ல வருகிறேன் கலாத்தியருக்கு எழுதின நிருபம் பவுல் எழுதிய ஒரு நல்ல நிருபம் அந்த நிருபத்திலே ஐந்தாவது அதிகாரத்தில் ஆவியின் கனி என்கின்ற இயேசு கிறிஸ்துவனுடைய அங்கு அடையாளங்களை பற்றி ஒரு பகுதியை வாசிக்கிறோம் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று வசனங்கள் ஆவியின் கனியோ அன்பு சந்தோஷம் சமாதானம் நீடிய பொறுமை தயவு நற்குணம் விசுவாசம் சாந்தம் இச்சையடக்கம் இந்த கூவலை வைத்திருந்த அந்த மனிதனிடத்தில் நான் காணுகின்ற பண்பு கிறிஸ்துவின் அழகு ஆவியின் கனியிலே சொல்லப்பட்டு இருக்கிற ஒரு சுவை என்னவென்றால் சாந்தம் என்பது தாழ்மை சாந்தம் என்று இந்த பண்புகளை அழகாக இணைத்து சொல்லுவார்கள் அருமையான சகோதரனே சகோதரியே இப்படிப்பட்ட சாந்தம் என்கின்ற அந்த அழகிய பண்புக்கு நாம் இடம் கொடுக்கும்போது கிறிஸ்துவை வெளிப்படுத்துவது மட்டுமல்ல ஆவியின் கனியை வெளிப்படுத்துவது மட்டுமல்ல ஜன சமுத்திரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் மனித உறவுகளில் சாந்தம் தாழ்மை இப்படிப்பட்ட பண்புகளை வெளிப்படுத்தும் போது உறவுகளை கட்டி காத்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்க உதவி செய்யும் மோசே பூமியில் உள்ள அவன் வாழ்ந்த காலத்தில் எல்லாரிலும் சாந்த இருந்தான் என்று தேவனாகிய கர்த்தரே அவனை குறித்து சாட்சி கொடுக்கிறான்